அனைவருக்கும் வணக்கம். சட்டமன்ற தேர்தலில் 10ல இருந்து 15 சீட்டு நாங்க திமுக கிட்ட கேட்டோம், உங்களுக்கு 6 சீட்டு அதிகம்னு சொல்லி எங்களை அமுச்சு வச்சுட்டாங்கன்னு தந்தி டிவி பேட்டியில போட்டு உடைச்சிருக்காரு விசிகவினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள். விசிகவினுடைய அரசியல் பத்தி விலாவரியா அந்த பதிவுல பார்ப்போம்.
நாங்கள் கேட்டது 15 கேட்டோம், பிறகு 12, 10 என்று நாங்கள் முயற்சி செய்தோம்.
6 ஆயிடுச்சு.
ஆனால் 6 தொகுதிகள் என்று கடைசியாக நாங்கள் ஒரு முடிவுக்கு வர நேர்ந்தது.
9 ரூபாயா? 5 ரூபாய், 8 ரூபா, 6 ரூபாய், சரி 7 ரூபா, சரி 6 ரூபாய்.
நம்ம இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சின்ன டிஸ்க்ளைமர் ஒண்ணு சொல்லிக்கிறேன். நேத்து தான் நம்ம திருச்சி பேரணி பற்றி திருமாவளவன் அவர்கள் குறித்து ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருந்தோம். அதுக்குள்ள இன்னொரு வீடியோ போடணுமா அப்படின்றத யோசிச்சேன். ஆனா என்ன பண்றது, நீங்க காலையிலே நம்ம போன் எடுத்தோடனே முதல்ல திருமாவளவன் அவர்களுடைய பேட்டி தான் வந்துச்சு தந்தி டிவில. சரி என்னதான் பேசிருப்போம் உள்ள போய் பார்க்கும்போது எடுத்த உடனே நீங்க 2026 சட்டமன்ற தேர்தலில் எத்தனை சீட்டு கேட்க போறீங்க அப்படின்னு நிறைய கேட்கிறாரு. அதற்கு அண்ணன் ஒரு பதில் சொல்ல, அவர் சொன்ன பதிலை கேட்டதுல இருந்து எனக்கு எப்படியாச்சும் இதை பத்தி பேசி ஆகணுமே அப்படின்ட்டு தோணிருச்சு. ஸோ அதனாலதான் பேசுறோம். மற்றபடி திருமா அவர்கள் மீது நமக்கு எந்தவித வன்மமோ காழ்ப்புணர்ச்சியோ இல்லை என்பதை இந்த இடத்தில் பதிவு செய்து கொள்கிறேன். அண்ணன் மேல நமக்கு கூடுதலா கொஞ்சம் அக்கறை இருக்கு, அதனாலதான் அதிகமான வீடியோக்கள் வருது. ஓகே போலாம். நான் சொன்ன மாதிரி முதல்ல வந்து ஒரு கேள்வி கேட்கறாங்க, எத்தனை சீட்டு கேட்க போறீங்க 2026 தேர்தல்னு. நான் கூட எடுத்தவொடனே முந்தானத்தை நடத்தின மிகப்பெரிய திருச்சி பேரணியை பத்தி கேட்பாங்க, மாநாட்டை பத்தி கேட்பாங்க, அண்ணன் கொஞ்சம் அதை பத்தி பேசுவாருன்னு நினைச்சேன். ஆனா அந்த ஆங்கர் வந்து ஃபர்ஸ்ட் பாலே யாக்கர் போட்டாரு, நீங்க எத்தனை சீட்டு வாங்க போறீங்க அப்படின்ட்டு. அதற்கு அண்ணனோட பதில் மௌனம். ஒரு 10 செகண்ட் அண்ணன் அப்படியே ஷாக்கா நின்ட்டாப்ல.
கூட்டணி கட்சிகள்னா அதிக இடங்கள் கேட்போம் அப்படின்ற அந்த முதல் குரலை திருமாவளவன் கொடுத்திருக்காரு. ஒவ்வொரு முறையும் கேட்குறீங்க, இந்த முறை அதை விட அதிகமாக கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
இதை பார்த்த உடனே எனக்கு தோணுது, இயக்குனர் பாலா கிட்ட ஒரு கேள்வி கேட்பாங்க, அதுக்கு இப்படிதான் அமைதியா இருந்துட்டு சொல்ல முடியல பாத்தீங்களா, இதான் அதுக்கு பதில் அப்படின்னு சொல்லுவாரு.
கிரவுண்ட் எவ்வளோ யோசிக்க வேண்டியிருக்கு பார்த்தீங்களா? அதான் பதில்.
கிட்டத்தட்ட அதே சினாரியோ தான். எத்தனை சீட்டுக்கெல்லாம் சொல்ல முடியல, கூடுதலா வாங்குவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு கூட ஆமா அப்படின்னு உடனடியா சொல்ல முடியல. கடந்த முறை வாங்கினது வந்து 6 சீட்டு தான், அதை விட கூடுதலா வாங்குவோன்னு கூட அவரால் சொல்ல முடியல. அப்ப அந்த அளவிற்கு வந்து இந்த முறை சீட்டு பேரத்தில் என்ன சிக்கல் அப்படின்னு தெரிய வரல. பட் அதை தாண்டி பேட்டியில வெறுமனே அந்த சீட்டு குறைவா வாங்குறாங்கன்ற தொடர்ச்சியா விசிக மேல வைக்கக்கூடிய விமர்சனத்தை மட்டுமே நாம இந்த வீடியோல பேச போறது கிடையாது. அதை தாண்டி விசிகாவின் கையில் இருக்கக்கூடிய பொறுப்புகள் குறித்தும் விசிக எப்படிலாம் செய்ய தவறுது அப்படிங்கிறத பத்தி நம்ம சேர்த்து பேச போறோம். இந்த கேள்விக்கு அடுத்ததான் அதிமுக பற்றி சில கேள்விகள்லாம் வருது. அதற்கு அண்ணன் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணி வைக்க கூடாது, அதிமுக பாஜகவை சேர்க்க கூடாது, அதிமுக தனியா நிக்கணும், இல்ல பிற கட்சிகள் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்றாரு. இது தந்தி டிவி பேட்டியில மட்டும் இல்ல, தொடர்ச்சியா வந்து பத்திரிகையாளர் சந்திப்புலையுமே இதை பதிவு பண்ணிட்டு இருக்காரு. அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தது தவறு, அதிமுக வைத்து பாஜக வளர்ந்து விடும், அதிமுகவை கரைத்து பாஜக தின்று விடும் இப்படிங்கிற கருத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. இதை பார்க்கும்போது வெளியிருந்து நம்ம விசிகாவை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, 2019ல பாஜக கூட அதிமுக கூட்டணி வச்சாங்க. 2021லயும் கூட்டணி தொடர்ந்தது. அப்புறம் பல பேரும் நீங்க பிஜேபி கூட இருக்கனாலதான் நீங்க இந்த மாதிரி வந்து தோக்குறீங்க, இல்லைன்னா ஜெயிச்சிருப்பீங்க 2021ல. இப்படி எல்லாம் அதிமுக உசுப்பேத்தி விட எடப்பாடி என்ன பண்ணாரு, பாஜகவை கட் பண்ணி வெளியே போட்டார். ஓகே வெளியே போங்க, நாங்க பாத்துக்கிறோம். ஜெயக்குமார்லாம் பேட்டி கொடுக்குறாரு, பிஜேபி இருந்தாலதான் நாங்க தோத்தோம். சி வி சண்முகம்லாம் போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாரு பிஜேபியை. அப்புறம் நீங்க என்ன பண்ணிருக்கணும்? நான் சொல்றது அதிமுக பாஜகவோடு சேரக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய பிற கட்சிகள் அனைத்தையும் கேட்கிறேன். கம்யூனிஸ்ட் தலைவர்களும் சொல்லுவாங்க, இப்ப விசிகாவும் சொல்றாங்க, பலருமே சொல்றீங்க இல்லையா? அப்போ நீங்களாம் என்ன செய்திருக்க வேண்டும்? பாஜகவை தூக்கி வீசிய தள்ளி வைத்த எடப்பாடி அரவணைத்திருக்கணுமா இல்லையா? எடப்பாடி பக்கமே நின்றுக்கணுமா இல்லையா? அதை யாருமே செய்யல அந்த சமயத்துல. இப்ப நம்ம வந்து அதிமுக ஜெயிக்கணும், அதுக்காக கூடவே கூட்டணி இல்லைங்க நம்ம சொல்ல வரல. கூட்டணி போகாது, நீங்கள் பாஜகவோடு சேராதீங்கன்னு அதிமுக சொல்றதுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல.
அப்போ அதிமுகவும் பிஜேபியும் வந்து பொருந்தா கூட்டணிங்கிறது தான் 2021 சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் நமக்கு காட்டுச்சு. அந்த பொருந்தா கூட்டணி மறுபடியும் உருவாகி இருக்கிறது.
அதிமுகன்ற கட்சி ஆட்சியை பிடிக்கிறதுக்காக எடப்பாடி வழிநடத்தி கொண்டு போயிட்டு இருக்காரு. அது மாதிரிதான் திமுக, அது மாதிரிதான் விசிக. அப்படியே அவர் ஜெயிக்கணும்னு பார்க்கும்போது ஒரு வியூகம் அமைப்பாங்க, எத்தனை கட்சிகளை நம்ம கூட்டணி சேர்த்துக்கிட்டு ஜெயிக்கலாம் அப்படின்ட்டு. அப்படித்தானே திமுக இன்னைக்கு காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்ட் எக்கச்சக்கமான கட்சிகளை சேர்த்துக்கிட்டு ஒரு வலுவான அணி தங்களை காட்டிக்கிறாங்க. அப்படி அதிமுக யாரை சேர்த்துக்கிறது? பிஜேபி வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்க, பிஜேபி கழட்டி விட்டாரு. அப்ப நீங்களாம் அங்க போய் நின்று இருந்தீங்க அப்படின்னா, அவர் கூட ஒரு வலுவான கூட்டணி உருவாக்கி இருந்தீங்க அப்படின்னா பாஜகவுக்கு இங்க வேலையே இல்லையே. அப்ப அந்த சமயத்துல யாருமே அவர் கூட கூட்டணிக்கு போகாம தனியா விட்டுட்டு இப்போ வந்து பிஜேபி கூட ஏன் போனேன்னு கேட்கறது எப்படி சரியா இருக்கும்? அவங்க கணக்கு பண்ணி பாக்குறாங்க, 2024ல நம்ம 20 விழுக்காடு வாக்குகள் வச்சிருக்கோம், பாஜக கூட்டணியோட சேர்த்து 18, பாஜக மட்டும் 11 விழுக்காடு. அப்ப சேர்ந்தாதான் நம்ம திமுக ஜெயிக்க முடியும்னு வியூகம் அமைக்கிறாங்க. இதுல தவறே கிடையாது. ஒரு கட்சி ஜெயிக்கணும்னு நினைக்கிற இடத்துல பாஜகவை சேர்த்துக்கிட்டு ஜெயிக்கணும்னு நினைக்கிறது தப்பே இல்லை. அவங்க வந்து கொள்கை அரசியல சமரசம் பண்ணிக்கிறாங்க. திமுக செய்யாத சமரசமா அது இப்ப பழைய வரலாறுக்கு போயிடும், அதை பின்னாடி பேசுவோம். சோ இந்த களத்துல அதிமுகவானது ஜெயிக்கிறதுக்கான எல்லா வழியும் பாக்குறாங்க. ஏன் ரொம்ப ஆதங்கமா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, 2024 நாடாளுமன்ற தேர்தலில் வெளிப்படையா எடப்பாடி அவர்கள்கிட்ட இருந்து எங்களுக்கு ஆஃபர் வந்துச்சு அப்படிங்கிறத விசிகவினுடைய மாநில பொறுப்பாளர் சங்கத்தமிழன் அவர்கள் சொல்றாரு. நீங்க எனக்கு 2 சீட்டு கொடுக்க யோசிக்கிறீங்க, ஆனா அங்க எங்களுக்கு 5 சீட்டு ரெடியா இருக்குன்னு பகிரங்கமா ஊடகங்கள்ல பேசினாருங்க. அப்போ உங்களுக்கு 5 சீட்டு கொடுக்குறோம், நீ கேட்டதெல்லாம் செஞ்சு தரோம் வாங்க அப்படின்னு உங்களுக்கு வரவேற்பு கொடுத்தவங்ககிட்ட நீங்க போகல, தவறில்லை. திருமாவளவன் அவர்கள் ஒரு முன்கூட்டியே கணிச்சிருக்கலாம், நாளைக்கு இவங்க பிஜேபி கூட போயிருவாங்க, இப்ப போனோம்னா நமக்கு சிக்கல்ன்ற மாதிரி சித்தாந்த ரீதியாக ஒரு தொலைநோக்கு பார்வையில் சிந்தித்திருக்கலாம், தவறில்லை. ஆனால் இப்ப நீங்க சொல்லக்கூடாது இல்லையா, நீங்க ஏன் பிஜேபி கூட கூட்டணி போறீங்கன்ட்டு. அவருக்கு என்ன ஆப்ஷன் இருக்கு இந்த இடத்துல? வந்து வேற வழி இல்லாம தான் அவர் பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறாரு. சொல்ல போனா விஜய் கூட்டு பார்த்தாரு, விஜய் வரல.
தேமுதிக பாமகவெல்லாம் சேர்ந்து வருவாங்கன்னு பார்த்தா அவங்க டைம் எடுத்துக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இப்பவே ஒரு கூட்டணி வலுப்படுத்தணும், திமுகவுக்கு எதிரான ஒரு அணியை கட்டமைக்கணுன்ற இடத்துல அதிமுக அதை பண்ணதான் செய்வாங்க தலைவரே. அப்ப நம்ம தானே அந்த இனிஷியேட்டிவ் எடுத்துருக்கணும். இப்ப நீங்க சொல்றீங்க இந்தியாவையே வழிநடத்தக்கூடியது விசிக அப்படிங்கிறீங்க. கிட்டத்தட்ட பாஜகவுக்கு எதிராக, சனாதானத்திற்கு எதிராக தொடர்ச்சியா களத்தில் நிற்கக்கூடிய கட்சியாக நாங்க தான் இருக்கோம்னு சொல்றீங்க. அதை நம்ம நிச்சயமா ஏத்துக்கிறோம், மாற்று கருத்தே இல்லை. நீங்க தான் நிக்கிறீங்க, நீங்க தான் வந்து பிஜேபிக்கு எதிராக தொடர்ச்சியாக குரல் கொடுக்கிறீங்க, மாற்று கருத்தே இல்லை. திமுக கூட கடந்த காலங்களில் பாஜகவோடு கூட்டணி வைத்த வரலாறு உண்டு, ஆனால் விசிகவிற்கு கிடையாது. கண்டிப்பா அதை நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அந்த பெருமையை திரும்ப சொல்லிக் கொள்ளலாம், நாங்க பிஜேபியோட கூட்டணி வச்சதே இல்லை, மதவாத சக்திகளோடு நாங்கள் போனதே இல்லைங்கிறத திருமா நெஞ்சை நிமிர்த்து சொல்லிக் கொள்ளலாம். அதற்கு அனைத்து தகுதியும் உரிமையும் திருமாவளவன் அவர்களிடம் இருக்கிறது. இப்ப இந்த பிரச்சனையை பத்தி பேசும்போது தந்தி டிவி பேட்டியிலேயே நெறியாளர் இன்னொரு கேள்வி கேட்கிறாரு. ஏங்க, பிஜேபி கூட சேர்ந்துச்சுன்னா அதிமுக அழிஞ்சு போகுன்றீங்க. அப்போ ஒரு முக்கியமான கட்சி உங்களுடைய பாணியில சமூக நீதியை பாதுகாக்கக்கூடிய திராவிட கருத்திலே ஏற்றுக்கொண்ட திமுக போன்று இன்னொரு கட்சி அதிமுகங்கிறீங்க. இப்ப அப்படி ஒரு திராவிட கருத்திலே ஏந்திய சமூக நீதியை காப்பாற்றுகிற மதவாத சக்திகளுக்கு எதிரான கருத்துள்ள கட்சியை ஏன் நீங்க காப்பாத்தல, நீங்க போய் கூட்டணி வச்சு காப்பாத்திருக்கலாமே சார் அப்படின்னு நெறியாளர் திருமாவளவன் கேட்கிறாரு. அதுக்கு அண்ணன் வந்து என்ன ஸ்டேட்டா பதில் சொல்லன்னு தெரியல. நாம என்னங்க பண்ண முடியும், கூட்டணி விட்டு போக முடியுமாங்க அப்படிங்கிற ஒரு மாதிரி இப்படி மல்பலா சமாளிச்சிட்டாரு.
நீங்க அதிமுக கவனமா இருக்கணும்னு ஒரு நலம் விரும்பியா சொல்றீங்க.
ஆமா,
ஆனா உங்களுக்கே அந்த வாய்ப்பு இருந்தது. அதிமுக இருந்து உங்கள்கிட்ட எல்லாம் பேசினாங்க. அதிமுகவோட நலன் விரும்பி அப்படின்னா நீங்க கூட்டணி அமைச்சு அதிமுகவை காப்பாத்திருக்கலாம்ல. நீங்க கூட்டணி அமைக்கலைன்னா தான் அங்கிட்டு போறாங்க.
இல்லை அப்படி அல்ல, இல்லை அண்ணா திமுக.
சரி, விசிக பத்தி இப்ப யாருமே பேசாத ஒரு விஷயத்த நாம இப்ப பேச போறோம். திருமாவளவன் அவர்களுக்கு திமுகவை விட்டு வெளியே வருவதற்கு மனம் இல்லாமல் இல்லை என்று நான் கருதுகிறேன். அவர் வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரத்துல திமுக விட்டு வெளியே வர்றதுக்கு ரெடியாகத்தான் இருப்பார் என்று நான் நினைக்கிறேன். எப்படி சொல்ற? ஒவ்வொரு பேட்டிலையும் அவர் வந்து முட்டு கொடுக்குறாரு திமுகவுக்கு. ஒரு தடவை வந்து அதிக சீட்டு கேட்பங்கிறாரு, அடுத்த நாளே என்ன நடந்தாலும் திமுக கூட்டணிங்கிறாரு. ஒரு சமயம் அதிமுக பிஜேபி தள்ளி நிக்கணும்ன்றாரு, அடுத்த சமயமே அதிமுக இயக்குவதே பிஜேபிங்கிறாரு. அப்ப எப்படி இவரை நம்புறது, வெளியே வருவாருன்னு நீங்க கேட்கலாம். உண்மையாவே திருமாவளவன் அவர்களுக்கு திமுக கூட்டணியில் இப்படி பற்றி கொண்டிருப்பதற்கு விருப்பம் இல்லை என்று தான் நான் கருதுறேன். ஏன் அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழ்நாடு ரொம்ப பரபரப்பான அரசியல் களமா இருந்துச்சு. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விசிகாவில் இருக்கும்போது கவனிச்சிருப்பீங்க, தொடர்ச்சியா விசிகாவுல துணை பொதுச் செயலாளராக இருந்துகிட்டே திமுகவை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருந்தார். நம்ம பார்த்திருப்போம். சமூக நீதி ஆட்சியா, இது மன்னர் ஆட்சி, இப்படி செய்யலாமா, ஊழல் பண்ணலாமா, அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமா சொன்னாரு.
2026க்கான தேர்தலுக்கான பணிகள் மன்னர் ஆட்சியை ஒழிக்க வேண்டும். பிறப்பால் அனைவரும் சமம் என்கின்ற கருத்தியலை அம்பேத்கர் உருவாக்கியதை போல இங்க பிறப்பால் ஒரு முதலமைச்சர் உருவாக்கப்படக்கூடாது.
அதாவது உதயநிதியை டைரக்டா அட்டாக் பண்ணாரு. எப்படி வந்து மன்னராட்சி மாதிரி நீங்க பண்ணலாம், இது சமூக நீதியே கிடையாது, பட்டியலின மக்களுக்காக நீங்க என்ன பண்ணிருக்கீங்க திமுக ஆட்சியில, வேங்கைவயல் என்ன ஆச்சு, அப்படி இப்படின்னு விசிக செய்ய வேண்டிய வேலையை விசிகாவுக்கு புதுசா வந்து ஆதவ் அர்ஜுனா பண்ணாரு. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, ஆதவ அர்ஜுனாவுக்கு விசிக தொண்டர்களிடையே உச்சபட்ச வரவேற்பு. இதுக்கு முன்னாடி ஒரு மாநாடு போட்டாங்க. இப்ப இந்த மாநாடு வந்து பேரணியா நடந்துச்சு, திருமாவளவன் தலைமை நடந்துச்சு, ஓகே. இதுக்கு முன்னாடி ஒரு மாநாடு நடந்துச்சுல, அந்த மாநாட்டை முழுக்க முழுக்க அதற்கான பொருளாதார செலவு, அந்த மாநாட்டை பணம் செலவு பண்ணி விசிகாவை ஒரு பெரிய பிராண்டா கொண்டு வந்தது ஆதவ அர்ஜுனா அவர்கள். அதை வந்து அவர்களே ஒத்துப்பாங்க. விசிகா இவ்வளவு பெரிய மாநாடு போட முடியுமா அப்படின்னு காட்டினாங்க. எக்கச்சக்கமான கூட்டம், அந்த விஷுவல்லாம் நீங்க பாருங்க, அவ்வளவு பெரிய கூட்டம். அந்த ஆதவ அர்ஜுனாவுடைய தலைமையில அந்த மாநாடு வெற்றிகரமா நடந்தது. அது வெற்றிகரமான மாநாடு தான். அதை பார்த்த உடனே எனக்கெல்லாம் ஷாக்கு, என்ன இவ்வளவு பெரிய கட்சியா விசிக இருக்குதா தமிழ்நாட்டுல, ஆனாலும் சீட்டு இவ்வளவுதான் கொடுக்குறாங்களான்ற ஒரு பார்வை அப்பவே எனக்கு இருந்துச்சு. இப்போ இப்படிப்பட்ட விசிக தொண்டர்களால் பெரிதும் நேசிக்கப்பட்ட ஒரு தலைவராக ஆதவ அர்ஜுனா இருந்தார். கூட்டணியில தானே இருக்கீங்க நீங்க, ஒன்னும் திமுகவுக்கு வந்து கொத்தடிமையா இல்லல்ல, அப்ப எதிர்த்து கேள்வி கேட்கலாம் தானே. ஆனால் ஆதவ அர்ஜுனா திமுகவை பார்த்து கேள்வி கேட்டதை திருமா கண்டிக்கல, திருமாவளவன் கண்டிக்கல. ரொம்ப மாசமா அப்படியே போயிட்டு இருக்கு. ஆதவ அர்ஜுனா அவர்களை வந்து இப்படி பேசக்கூடாது அப்படின்னோ, ஏன் இப்படி பேசுனீங்க அப்படின்னோ அறிக்கையோ கண்டனமோ எதுவுமே திருமாவளவன் பண்ணவே இல்லை. யாரு பண்ணா தெரியுமா? வன்னியரசு பண்ணாரு, ஆளூர் ஷானவாஸ் பண்ணாரு, இன்னும் விசிகாவில் உள்ள பிற எம்எல்ஏக்கள் பிற பொறுப்பாளர்கள் பண்ணாங்க. ஆனா திருமாவளவன் அவர்கள் பண்ணல. என்ன காரணம்? ஏன் பண்ணல? ஏன்னா விசிகா காரங்களே இல்ல இவங்கெல்லாம். விசிகா எம்எல்ஏவா இருந்தாலும் இவங்க எல்லாம் பக்கா கழக உடன்பிறப்புகள், திமுக காரங்க எல்லாருமே. திமுக ஒரு பிரச்சனைனா முண்டி அடிச்சுட்டு முத வரிசையில உட்கார்ந்து சண்டை போடுவாங்க மத்த கட்சிங்க கிட்ட. அந்த மாதிரி ஆளுங்க இவங்க எல்லாம். இதுலதான் எனக்கு வந்து ஒரு பயம் இருந்துச்சு. என்னன்னா, நாளைக்கு திருமாவே திமுக எதிர்த்தாலும் கட்சி எங்களுது நீங்க வெளியே போங்கன்னு திருமாவை அனுப்பி விட்டுட்டு திருமாவையுமே சங்கின் முத்திரை குத்திடுவாங்களோ இந்த விசிகாவினுடைய கழக உடன்பிறப்புகள் அப்படிங்கிற ஒரு அச்சம், ஒரு பார்வை எனக்கு வந்துச்சு. இப்போ நான் அதான் நினைக்கிறேன். நாளைக்கே ஒருவேளை திருமாவளவன் அவர்கள் வந்து நான் வந்து இந்த கூட்டணி விட்டு வெளியே போறேங்க, எனக்கு இந்த கூட்டணி சரியா படல அப்படின்னு போறாருன்னு வச்சுக்கோங்க. திருமா போவாரு, திருமா கூட கட்சி வருமா? இப்ப நான் சொன்னேன் இல்லையா, அந்த நபர்கள் ரவிக்குமார் எம்பி அவர்கள்லாம் கடந்த காலங்களில் உதயசூரியன் சின்னத்துல நின்று ஜெயிச்சவர் தான். 2024ல விசிக சின்னம் பானையில நின்னாரு, 2019ல உதயசூரியன் நின்னாரு. உதயசூரியன் நிற்பது என்பது திமுக உறுப்பினராக சேர்ந்து நிற்பது, அது சட்டப்படி அப்படி இருக்கு. இருந்தாலும் அவருக்கும் திமுக மேல பாசம் அதிகம் அப்படிங்கிறத நான் வைக்கிற குற்றச்சாட்டு. இப்படி விசிக அனைவரும் திமுக ஊப்பிகளாக இருக்கும் சூழலில் எப்படி திருமா அவர்களால் சுயேட்சையாக சுயமாக சிந்தித்து ஒரு முடிவை எடுக்க முடியும்? அவர் நிலைமை பாவங்க, அவரால் நீங்க நினைக்கிற மாதிரி டக்குன்னு முடிவு எடுத்துட முடியாது. இவர் ஒரு முடிவு எடுத்தாருன்னா கட்சி அதுக்கு கூட வரணும். இப்போ சீமான் அவர்கள் சில சமயங்கள்ல சர்வாதிகாரிய மாதிரி பேசுவார். அது எனக்கே வந்து சில சமயங்கள்ல அண்ணன் இப்படி பேசியிருக்க வேண்டாமோ அப்படின்னு தோணும். இது ஏன் கட்சிடா, வெளியே போடா அப்படின்னு சொல்லும்போது இப்படி பேசியிருக்க வேண்டாமே அப்படிங்கிற அந்த ஒரு நெருடல் எனக்குள்ள இருக்கும். ஆனா இங்க என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, திருமாவளவன் அவர்கள் அப்படி சொன்னா இங்க யாருமே வெளியே போக மாட்டாங்க, நீ வேணா வெளியே போங்க சார் அப்படின்னு திருமாவே அமுச்சு விட்டுருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் ஆதவ அர்ஜுனா அவர்களை திருமாவர்கள் கண்டிப்பதற்கு முன்பாகவே ஆளூர் ஷானவாசிடம் இருந்தும் வன்னியரசு போன்ற நபர்களிடமிருந்தும் கண்டனம் வருகிறது. ஏன் திருமாவே அமைதியா இருக்காருல்ல? விசிகாவுக்காக தானே பேசுறாரு ஆதவ் அர்ஜுனா, பேசினாரு. விசிகா தொண்டர்களுடைய ஆதரவு ஆதவ் அர்ஜுனாக்கு இருந்துச்சா இல்லையா? எல்லாரும் கொண்டாடுறாங்க விசிகா தொண்டர்கள்லாம், வந்துட்டாயா நமக்கு ஒரு தளபதி வந்துட்டாரியா, திருமாவுக்கு ஒரு தளபதி கிடைச்சிட்டாரியான்னு சொல்லிட்டு கொண்டாடுறாங்க. ஆதவ் அர்ஜுனா அவர்களும் எங்க போனாலும் திருமாவை தூக்கி தான் பேசினாரு. அப்போ திருமா ஒரு பிராண்டா பில்ட் பண்றாரு, விசிகாவை ஒரு போர் குணம் உள்ள கட்சியாக மாத்துறாரு. கூட்டணியிலே இருந்தாலும் தவறு செஞ்சு நாங்க தட்டி கேட்போம் அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு போனாரு. அவரை கட்சி விட்டு நீக்கிட்டாங்க. எத்தனை அழுத்தத்திற்கு பிறகாக தெரியுமா? திருமாவளவன் அவர்களை ஸ்டாலின் அவர்களை சந்திக்க வைத்து அவரிடம் சில அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு அவர் கட்சி விட்டு நீக்கிறாங்க. அதாவது ஆதவ் அர்ஜுனா இப்படிலாம் பேசும்போது திருமாதாங்க பேச வைக்கிறார் ஆதவ அர்ஜுனாவை, திருமா சொல்லாம செய்வாரா அப்படின்னு திருமாவுக்கு எதிராகவும் கருத்துக்களை பதிவு பண்ணியவர்கள் தான் நம்ம திமுகவினர். அப்போ திமுக விசிகாவோட அந்த சண்டையே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வலுவா இருந்துச்சு. திருமா ஏன் அமைதியா இருக்காரு, திருமா பேச சொல்லுங்க, திருமா அமைதியா இருந்தா ஒரு பிரச்சனை வருது அப்படிங்கிற மாதிரி அவரை வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்ணி ஆதவ அர்ஜுனாவை கட்சி விட்டு நீக்க வச்சாங்க. இப்ப தமிழக வெற்றி கழகத்துக்கு போனதுக்கு அப்புறம் ஆதவ அர்ஜுனா பெரிய அளவுல ஒரு பேசு பொருளா இல்ல. அவர் ரொம்ப அப்படியே அங்க ஒரு 3 கத்திகள் இருக்கு, ஜான் ஆரோக்கியசாமி இருக்காரு, இப்போ அருண்ராஜ் வந்திருக்காரு, அவர் இருக்காரு, பெரிய அளவுல வெளியே தெரியல. ஆனா விசிகாவை அந்த சமயங்கள்ல பரபரப்பான அரசியல் களத்துல பேசு பொருளை வச்சிருந்தது ஆதவ் அர்ஜுனா அவர்கள். ஒரு புரட்சிகரமான விஷயங்கள்லாம் பண்ணாரு விசிகால இருந்துட்டு. நமக்கே பார்க்கும்போது விசிகால இருந்துகிட்டே திமுக கேள்வி கேட்கும்போது பரவாயில்லையே, திரும்ப ஒரு புதுசா ஒரு ஸ்ட்ராட்டஜி கையில் எடுக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு பாணி இருந்துச்சு. இப்ப கம்யூனிஸ்ட் அதை பண்றாங்களாங்க. இப்ப கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் சண்முகம் என்ன பண்றாரு? திமுக எது பண்ணாலும் நாங்க அமைதியா இருப்போம்னு சொல்றாரா? திமுக இருப்போம், திமுக தப்பு பண்ணா தட்டி கேட்போம் அப்படின்னு சொல்றாருல. அந்த அளவுக்கு கூட விசிக இப்ப இல்லாம இருக்கு. ஆனா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இருக்கும்போது அவங்க வீரியமா கேள்வி கேட்டாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். அந்த பிரச்சனையிலிருந்து தான் நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, திருமா அவர்களால் சுயமாக ஒரு முடிவெடுக்க முடியாத நிலையில் மாட்டிக்கொண்டாரோ அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா திருமா அவர்கள் வந்து நான் அதிமுக காப்பாற்ற போறேன், சனாதன சக்திகளை வந்து ஒழிக்க போறேன்னு கிளம்புனாலும் அவர் கூட விசிகால இருந்து யாரும் வரமாட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை நான் இந்த இடத்துல முன்வைக்கிறேன். உங்களுடைய கருத்து என்னங்கிறத சொல்லுங்க. அடுத்து இன்னொரு ஒரு சிறிய கேள்வி. திருமாவளவன் அவர்கள் எந்த மேடையில் போனாலும் சனாதன சக்திகளை எதிர்த்து கருத்துக்களை பதிவு பண்ணாமல் இறங்கியது கிடையாது, நிச்சயமா அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் பிஜேபியை வளர்க்கிறது யாரு? தமிழ்நாட்டுல பிஜேபியை வளர்க்கிறது யாரு? அதிமுகவா? அதிமுகவும் பிஜேபியும் ஒரே அணியில் இருப்பதனாலேயே பாஜக வளராது. மாறாக திமுக தங்களுடைய எதிரியாக பிஜேபி காட்டுதுங்க தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டுல பாஜக ஒரு கட்சியா, ஒரு பெரிய கட்சியா? அண்ணாமலைங்கிற ஒரு ஆள் இல்லைன்னா அந்த கட்சி யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. சொல்ல போனா கன்னியாகுமரி, கோயம்புத்தூர்ங்கிற இந்த ரெண்டு ரீஜியனை தவிர கட்சி வேற எங்கேயுமே இல்ல பெருசா. மற்ற எல்லா இடங்கள்லயும் ஒரு மாற்று கட்சி அப்படிங்கிற பிம்பத்தை உண்டாக்கியது அண்ணாமலை தான். அவர் இல்லைன்னா அந்த கட்சியெல்லாம் இன்னைக்கு வாக்கு வங்கி அரசியலும் சேர்த்துக்கவே முடியாது. அப்போ அப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்சியை தங்களுடைய பிரதான எதிரி அப்படின்னு திமுக ஏன் காட்டுறீங்க? ஏன் காட்டுறாங்கன்னா, பிஜேபியை வச்சு பூச்சாண்டி காட்டினாதான் சிறுபான்மையினர் ஓட்டுகள் திமுகவுக்கு விழும். அப்போ சிறுபான்மையினர் ஓட்டுக்காக திமுக பண்ணக்கூடிய அரசியலுக்கு திருமா அவர்கள் இரையாகிறாரோ அப்படிங்கிற கேள்வி நமக்கு இருக்கு. நீங்க எதிர்த்து அரசியல் பண்ண வேண்டியது இங்க அதிமுக எதிர்த்து பண்ணுங்க, அதிமுகவா திமுகவான்னு கொண்டு வாங்க. பிஜேபி வந்து ஃபீல்ட்ல இருக்க மாட்டாங்க, பிஜேபி இந்த அரசியல் களத்துல இல்லாம போயிருவாங்கல்ல. நீங்க திரும்ப திரும்ப பிஜேபி ஒரு எதிரியா காட்டினீங்கன்னா திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகள் எங்க போகும்? திமுக எங்களுக்கு வேண்டாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க திமுகவுக்கு பிடிக்காத ஒரு கட்சிக்கு தான் போவாங்க. அப்ப நீங்க பிஜேபியே ஒரு பெரிய எதிரியா காட்டினீங்கன்னா நீங்க தாங்க ஒரு எதிரியை பெருசா உருவாக்குறீங்க. சும்மா இருந்தவனா சொரிஞ்சு விட்டு வளர வைக்கிறது நீங்களா தான் இருக்கீங்கன்றதான் குற்றச்சாட்டு. பிஜேபி நீங்க பேசாம விட்டாலே அவங்க ஒரு ஆளா இருக்க மாட்டாங்க. சட்டமன்ற தேர்தலே நாங்க பிஜேபி வச்சு தான் அரசியல் பண்ணுவோம்னா அது எப்படி? சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி தலைமையில ஆட்சி அமைக்கக்கூடிய அளவிற்கு வலிமையாக இருக்கிறார்களா? அதான் சொல்றல, அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் 2024 தேர்தலில் 11 விழுக்காடு வாக்குகள் பிஜேபி மட்டுமே வாங்கியிருக்கு. அது நிச்சயமா பெரிய வளர்ச்சி தான், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் சட்டமன்ற தேர்தலில் நீங்க பிஜேபி வச்சு அரசியல் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா பிஜேபி மேலும் வளரும் அப்படிங்கிறதான் உண்மை. நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபிக்கு நிறைய ஸ்கோப் இருந்துச்சு. சட்டமன்ற தேர்தலில் இன்னுமே வந்து அதிகப்படியா ஸ்கோப் நீங்களே உருவாக்கி கொடுத்துருவீங்களோன்ற பயம் இருக்கு. விசிக போன்ற கட்சிகள், திமுக போன்ற கட்சிகள் பாஜகவை தங்களுடைய பிரதான எதிரியாக காட்டி நீங்களே இல்லாத எதிரியை பெருசா வளர்த்து விட்டுறாதீங்க ஐயா. அதான் நான் சொல்ல வந்தது. நன்றி.